ஹாய் ஹலோ யோகம் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஆரோக்கியமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். அன்பான வணக்கங்களோட சங்கீதா. உடல் சூடு, பித்தம் இவற்றை குறைக்கக்கூடிய வழிமுறைகள் என்னென்ன, அதாவது உடம்புல பித்தம் அதிகமானா என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும், அதுக்கு எந்த மாதிரியான உணவு வழிமுறைகளை நம்ம பின்பற்றலாம், அல்லது உடம்புல பித்தம் குறைஞ்சது அப்படின்னா அப்போ எந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் இருக்கும், அதுக்கு அதை வந்து நம்ம ரெக்டிஃபை பண்ணணும் அப்படின்னா எந்த மாதிரியான வழிமுறைகள்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது நம்ம உடம்புல ஹீட் அதிகமானா கூட, அதாவது உடல் உஷ்ணம் ஏற்பட்டாதான் இந்த பித்தம் ஏற்படுது. அதாவது இது பித்தம் வந்துருச்சு அப்படின்னா சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் கூட நமக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சிலரோட ஆக்டிவிட்டிஸை பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உனக்கு பித்தம் தலைக்கேறிடுச்சு அதுதான் இப்படி பண்ற அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. பித்தம் வந்து ஹீட் அதிகமா ஏற்படும் போதுதான் இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் நமக்கு காட்டும். அது மட்டும் இல்லாம இப்ப சிலர் வந்து என்ன சொல்லுவாங்க, டீ அதிகமா சாப்பிட்றியா உனக்கு பித்தம் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம நம்மளோட கேரக்டர் வைஸும் பல சிம்டம்ஸ் வந்து நமக்கு இந்த பித்தம் காமிச்சு கொடுக்கும். அதாவது பித் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பித்த பையில சுரக்கக்கூடிய நீர் வந்து நல்லா சுரந்தா மட்டும்தான் நமக்கு நல்லா பசி எடுக்கும். அப்பதான் நமக்கு இந்த பித்தம் சார்ந்த பிரச்சனைகள் இல்லாம நம்ம ரொம்ப ரிலீஃபா வாழ முடியும். அட் the same time, அதாவது பித்தத்தோட வாழிடம் அப்படின்னா கழுத்துல இருந்து வயிற்று பகுதி வரைக்கும் பித்தத்தின் வாழிடம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த பித்தத்துக்கு மெயினே என்ன அப்படின்னா பித்த நீர் தான். அந்த பித்த நீர் எப்படி உருவாகுது அப்படின்னா லிவர்ல இருந்து செக்ரிட் ஆகக்கூடிய அந்த நீர் தான் பித்த நீர் அப்படின்னு சொல்றோம். அதாவது நமக்கு உடம்புல பித்தம் இருக்கு அப்படின்னா எந்தெந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் நமக்கு வரும் அப்படின்னா மஞ்சள் காமாலை இருக்கும். அது மட்டும் இல்லாம அடிக்கடி வாமிட் வர மாதிரியான ஒரு சென்சேஷன் இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா நமக்கு பித்தம் அதிகமாயிருச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணணும். பித்தம் அதிகமாயிடுச்சு அப்படின்னா கண்கள் மஞ்சளாகும், உடல் தோல் எல்லாமே மஞ்சளாகிறதுக்கு கண்டிப்பா சான்சஸ் இருக்கு. இது மெயின் சிம்டம்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த பித்தம் மனநலம் சார்ந்தும் வரலாம். ஸோ நமக்கு ஒரு டவுட் வரும், இல்லை எனக்கு பாடி ஹீட்டாக இருக்குது அப்படின்னா இது கண்டிப்பாக பித்தத்தோட சிம்டம்ஸா இல்லை வேற ஏதாவதா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். கண்டிப்பாக உடல் உஷ்ணம் அதிகமானாதான் பித்தம் வரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. தலை, கழுத்து, வயிறு, ஆசனவாய் வரைக்கும் ஹீட்டா இருந்தது உடம்பு அப்படின்னா கண்டிப்பா அது பித்தத்தோட அறிகுறி தான். இப்போ அது மட்டும் இல்லாம நமக்கு வந்து வறட்டு இருமலா இருக்கு அப்படின்னா நம்ம பேசிக்கா என்ன பண்ணுவோம், ஓ நமக்கு ஏதோ காஃப் போல நம்ம போய் ச வறட்டு இருமலுக்கான டேப்லெட் வாங்கிட்டு வந்து சாப்பிடணும்னு நினைப்போம். அது வந்து ரொம்ப தப்பு. நீங்க அந்த டேப்லெட் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணும்போது உங்களோட பாடி இன்னும் ஹீட் ஆக தான் ஆரம்பிக்கும். அதனால நீங்க வந்து அது பித்தமா இல்லையாங்கிறத ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் எந்த ஒரு சிம்டம்ஸ்க்குமே நீங்க வந்து எந்த ஒரு டிசீஸ்க்குமே டேப்லெட்ஸ் எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அல்சர் கூட பித்தம் அதிகமாகறனால தான் ஏற்படுது. ஸோ நம்ம வந்துட்டு பித்தமே வராம இருக்கிறதுக்கு, அல்சர்லாம் ஏற்படாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா டோட்டலா ஆயில் ஐட்டம்ஸ் வந்துட்டு அவாய்ட் பண்ணணும். அதிகமா நான்வெஜ் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடணும். மது, புகை இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் கண்டிப்பா இருக்கவே கூடாது. இன்னும் நிறைய வந்து நீங்க பேட் ஹேபிட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணா மட்டும்தான் பித்தத்துல இருந்து முழுமையா வெளியில வர முடியும். மெயினா நம்ம என்ன பண்ணவே கூடாது அப்படின்னா நைட்டு ரொம்ப அதிக நேரம் கண் விழிக்கிறது இருக்கவே கூடாது. கண் விழிச்சோம் அப்படின்னாவே கண்டிப்பா பாடி ரொம்ப ஹீட் ஆயிரும். அது மட்டும் இல்லாத காரமான உணவுகள், ரொம்ப கசப்பான உணவுகள் இது எல்லாமே வந்து நம்ம அதிகமா எடுத்துக்க கூடாது. சத்துள்ள, அதாவது நார்ச்சத்துள்ள காய்கறிகள், கீரைகள், பழங்கள் இந்த மாதிரி ரொம்ப கூலிங்கான ஃபுட்ஸை நம்ம எடுத்துக்கும் போது நமக்கு மலச்சிக்கல் ப்ராப்ளம்ஸும் இருக்காது. மலச்சிக்கல் இருந்தால் கூட உங்களுக்கு வந்து பாடி ஹீட்டாக இருக்கும் இல்லையா? ஸோ நீங்கள் பாடி ஹீட்டை ஃபர்ஸ்ட் டோட்டலாக அவாய்ட் பண்ணணும். நார்ச்சத்து உள்ள உணவுப் பொருட்களை நீங்கள் எடுத்துக்கணும். இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக பித்தம் இல்லாமல் அவாய்ட் பண்ண முடியும். அதாவது சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் எப்படி நம்ம வந்து பேதிக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி இந்த பித்தத்துக்கும் மூணு மாசத்துக்கு ஒரு டைம் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கும் போது தான் முழு பித்தமும் குறையும். அதாவது வாமிட் மூலமா முழு பித்தமும் உங்களுக்கு வந்து வெளியேறும். அந்த காலத்திலேயே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதிகாலை கபமும் சூரிய சக்தி அதிகமானால் பித்தமும் சூரிய சக்தி தணியும் பொழுது வாதமும் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்க ஒரு கொஸ்டின் கேட்கலாம், ஆஹ் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சா கூட தானே சூடெல்லாம் குறையும், நாங்க அதை செய்யலாம்ல, அப்ப அது கரெக்டா தானே இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுதுங்க. அதாவது நம்ம என்னதான் வெளியில எண்ணெயோ அல்லது வேற எந்த ட்ரீட்மெண்ட்டோ எடுத்துக்கிட்டாலும் இன்கிரீடியண்டா, அதாவது உள்ள நம்ம உடம்பு உடல் உறுப்புகளுக்குள்ள நம்ம எந்த மாதிரி ரொம்ப கூலிங்கான உணவுப் பொருட்களோ இல்லை மற்ற நான் சொல்ல இனிமேல் நான் சொல்லக்கூடிய ட்ரீட்மெண்ட்ஸோ நீங்க ஃபாலோ பண்றீங்களோ அதை பொறுத்து தான் உங்க உடம்புல இருக்கக்கூடிய பித்தம் முழுமையா குறையறத நீங்க கண் கூட பார்க்க முடியும். இந்த பித்தத்துல இருந்து நம்ம டோட்டலா வெளியில வர்றதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னா எலுமிச்சை, நார்த்தம்பழம், அதிமதுரம், இந்த மாதிரி சீரகம், இந்த மாதிரியான பழங்களை, நெல்லி, இது எல்லாமே கூட நீங்க எடுத்துக்கலாம். இதையெல்லாம் நீங்க வந்து எந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட பித்தம் குறையும் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த பழங்கள்ல ஏதாவது ஒரு பழத்தை நீங்க வந்துட்டு எம்டி ஸ்டொமக்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபுல் பாடி ஹீட்டும் ரெடியூஸ் ஆகும். அதாவது பாடி ஹீட் ஹை ஆகும் போது கூட பிளட் ப்ரெஷர் வரதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்கு. இந்த மாதிரி பித்தத்தினால நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும்போது அதை குறைக்கிறதுக்கான, அதாவது இமீடியட் ரெமெடி பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதாவது நீங்க வந்து லெமன் சாறு ஒரு கால் டம்ளர் அளவுக்கோ ஒரு அரை டம்ளர் அளவுக்கோ எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஈக்குவலா சீரகம் எடுத்துக்கோங்க. நைட் ஓவர் நைட் நீங்க இதை ஊற வச்சுட்டு திரும்ப அடுத்த நாள் காலையில அதை வந்து வெயில்ல காய வச்சு நல்லா ட்ரை பண்ணிட்டு அதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது லெமன் சாறு, சீரகம் இது ரெண்டையும் நீங்க ஓவர் நைட்டு ஊற வச்சுட்டு நெக்ஸ்ட் டே நீங்க அதை நல்லா வெயில்ல ட்ரை பண்ணிட்டு அதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த நாள் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா எம்டி ஸ்டொமக்கா இருக்கும்போது கொஞ்சம் சுடுதண்ணி ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டு அதுல கொஞ்சம் தேன் விட்டுட்டு இந்த பொடி ஆஃப் டீஸ்பூன் எடுத்து நீங்க ரெகுலரா எம்டி ஸ்டொமக்ல குடிச்சிட்டு வரும்போது கண்டிப்பா உங்களுக்கு வந்து பித்தத்துல இருந்தும் நிவாரணம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம பிளட் ப்ரெஷர்ஸ் இந்த மாதிரி ஏகப்பட்ட இஷ்யூஸ்ல இருந்தும் நீங்க கண்டிப்பா ஹாப்பியா வெளியில வரலாம். இதே மாதிரியே மலை நெல்லிக்காயை விதையை நீக்கிட்டு இதே மாதிரி ஓவர் நைட் பால்ல ஊற வச்சு அதையும் நீங்க வெயில்ல ட்ரை பண்ணிட்டு இதே மாதிரி குடிச்சிட்டு வந்தாலும் பித்தம் குறையறத நீங்க கண் கூட பார்க்க முடியும். அதாவது நம்ம உடம்புல பித்தம் அதிகமா இருந்தா என்னென்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும், அதுக்கு எந்த வழிமுறைகள் ஃபாலோ பண்ணணும்னு இவ்வளவு நேரமா பார்த்தோம் இல்லைங்களா. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பித்தம் கம்மியா இருந்ததுன்னா என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். பித்தம் ரொம்ப கம்மியா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து லோ பிபி ஏற்படும். அதாவது ஹை பிபி இருந்தா கூட பல வழிகள்ல நம்ம ஈஸியா கியூர் பண்ணிக்கலாம். லோ பிபி இருந்தது அப்படின்னா சொல்றாங்க இல்லைங்களா, அவரு டக்குன்னு இறந்துட்டாரு, அவருக்கு லோ பிபியா அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும்போது நம்ம ரொம்ப கேரா இருக்கணும். லோ பிபியும் இருக்கக்கூடாது, அது இல்லாம ரொம்ப பசியின்மையும் இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்டம்ஸுமே நம்ம உடம்புல எப்ப பித்தம் குறையுதோ அந்த டைம்ல தான் இந்த ரெண்டு முக்கியமான சிம்டம்ஸும் ஏற்படும். ஸோ நீங்க ரொம்ப கேரா உங்களோட உடம்ப கவனிச்சுக்கணும். அதாவது ஒரு தாவரம் முளைக்கணும் அப்படின்னா கூட அது வந்து உஷ்ணம் இருந்தா மட்டும்தான் முளைக்கும் இல்லைங்களா. அதுவே ஒரு லிமிட்டுக்கு மேல போச்சுன்னா அந்த தாவரம் காஞ்சு போயிடும். அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்க பித்தம் வந்து உடல் உஷ்ணம் அதிகமாகும் போது தான் ரொம்ப அதிகமா வெளிப்படுது. அந்த உஷ்ணத்தை நம்ம குறைக்கணும். உஷ்ணம் அதிகமாகும் போது என்னென்ன மேஜர் ப்ராப்ளம்ஸ் நமக்கு வரும் அப்படின்னா பைல்ஸ் இருக்கும், அல்சர் நோய் வரும், பித்த பையில கல் ஏற்படும், அப்புறம் தோல் வறட்சி, கண் எரிச்சல், கிட்னில கல் ஃபார்ம் ஆகுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட மேஜரான ப்ராப்ளம்ஸ் கூட வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ நம்ம பித்தம் தானே அப்படின்னு ரொம்ப அசால்ட்டா இருக்காம இந்த பித்தம் குறைவா இருக்கிறதுக்கும் சரி அதிகமா இருக்கிறதுக்கும் சரி எந்த மாதிரியான சிகிச்சை முறைகள், வழிமுறைகள், உணவு பழக்க வழக்கங்களை ஃபாலோ பண்ணணுமோ அதை கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ணா மட்டும்தான் ஃபுல் ரெக்கவர் ஆக முடியும். பித்தம் குறையறதுக்கு ரொம்ப ஈஸியா சிம்பிளா ஒரு சொல்யூஷன் இருக்கு. என்ன அப்படின்னா நம்ம ரெகுலரா யூஸ் பண்ணக்கூடிய கீரை வகை தான். வெந்தய கீரை, சிறுகீரை. இதை ரெகுலரா நம்மளோட உணவுல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே பித்தம் ரொம்ப சீக்கிரமா ரெடியூஸ் ஆகிறத நம்ம உணர முடியும். அது மட்டும் இல்லாம நீங்க இன்னும் நிறைய வழிமுறைகளை ஃபாலோ பண்ணலாம். என்ன அப்படின்னா ஒரு எலுமிச்சம்பழம் இருக்குன்னா அதை நாலு பீஸா கட் பண்ணிட்டு ஒரு லிட்டர் தண்ணியில போட்டு நல்லா பாயில் பண்ணிட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் எடுத்துக்கிட்டா கூட ஓகே. பாயில் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க அதை வந்து டே ஃபுல்லா நார்மல் வாட்டர் குடிக்கிறதுக்கு பதிலாக நீங்க இந்த தண்ணியை எடுத்துக்கலாம். டீ காஃபி வந்து ரொம்ப அதிகமாக குடிக்காம டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டு லெமன் டீ, இஞ்சி டீ, சுக்கு டீ, புதினா டீ இந்த மாதிரிலாம் நீங்க எடுத்துக்கும் போதும் பித்தத்துல இருந்து நீங்க வந்து கண்டிப்பா ரிலீஃப் ஆக முடியும். அது மட்டும் இல்லாம வில்வம் இலை கிடைச்சதுன்னா டூ பெட்டர். வில்வம் அதாவது மகா வில்வம் இலை கிடைச்சது அப்படின்னா அது இன்னும் இன்னும் ரொம்ப ஆரோக்கியம் அப்படின்னே சொல்லலாம். இந்த இலைகளையும் நீங்க தண்ணியில போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியும் நீங்க குடிச்சிட்டு வரலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா, எலுமிச்சம்பழத்தை வந்து நாலு பீஸா கட் பண்ணி ஒரு லிட்டர் தண்ணியில பாயில் பண்ணிட்டு குடிக்கிறது. இதை வந்து நீங்க வீக்லி ஒன்ஸ் அல்லது ட்வைஸ் பண்ணா போதும். எதையுமே அளவுக்கு அதிகமா எடுக்கும் போதும் அது நமக்கு பாய்சனா கூட ஆயிடலாம் இல்லைங்களா? ஸோ எதுலேயுமே நம்ம லிமிட்டாகவும் ரொம்ப ஆரோக்கியமான உணவு முறைகள் வழிமுறைகளை ஃபாலோ பண்றோம் அப்படின்னா எந்த நோயுமே நம்மளை தாக்காம நம்ம வந்து ரொம்ப ஈஸியா ரிலீவ் ஆகலாம். பித்தம் அதிகமாகறனால இன்னும் மேஜர் ப்ராப்ளம்ஸ் என்ன அப்படின்னா டிப்ரெஷன்ஸ், இல்லூஷன்ஸ். அதாவது டிப்ரெஷன்னா மன அழுத்தம், இதுவும் ரொம்ப அதிகமாகும். இல்லூஷன்ஸ் ஏற்படுறதுக்கான சான்சஸும் இருக்கு. இல்லூஷன்ஸ் அப்படின்னா இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரியே நடக்கிற மாதிரியே நினைச்சிட்டு, அதாவது கனவு இல்லைங்க, நினைவிலேயே இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரியே நினைச்சிட்டு இருக்கக்கூடிய ஃபீல்லாம் கூட பித்தம் அதிகமாகும் போது ஏற்படும். ஸோ இது வரைக்கும் நான் சொன்ன எலுமிச்சம்பழம், நார்த்தம்பழம், வில்வ இலை, அதிமதுரம், சீரகம், இந்த மாதிரி எல்லா திங்ஸ், நெல்லிக்கனி, இவை எல்லாமே நீங்க வந்து நான் சொன்ன முறையில நீங்க ப்ராப்பரா பொடி பண்ணி எடுத்துக்கும் போதும், அது மட்டும் இல்லாம அருகம்புல் ஜூஸு, வெண்பூசணி ஜூஸு, இதெல்லாமும் நீங்க ரெகுலரா எடுத்துட்டு வரும்போது கண்டிப்பா பித்தம் குறையறத நீங்க கண் கூட பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம நீங்க நைட் படுக்கும்போது ரொம்ப சிம்பிளான ஒரு சொல்யூஷன், ஒரு ரெமெடி, கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துட்டு ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணியில அதை ஊற வச்சுட்டு காலையில எழுந்து ப்ரஷ் பண்ணி முடிச்ச உடனே அந்த வெந்தயம் கலந்த நீரை நீங்க குடிச்சிட்டு வரும்போதும் கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து ஹீட் ரெடியூஸ் ஆகிறதையும் நீங்க வந்து கொஞ்சம் ஷைனிங் கூட ஆகிறதையும் கண் கூட உணர முடியும். அதனால இது வரைக்கும் நான் சொன்ன இந்த பித்தம் அதிகமாகறதுக்கும் பித்தம் கம்மியா இருந்தாலும் என்னென்ன உணவு முறைகள் வழிமுறைகள் ஃபாலோ பண்ணலாங்கிறத கண்டிப்பா ஃபாலோ பண்ணிட்டு உங்களோட உடம்ப முழு ஆரோக்கியத்தோட வச்சுக்கிறதுக்கு என்னோட மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். என்ன யோகம் வியூவர்ஸ், இவ்வளவு நேரமா பித்தம் சூடு சம்பந்தமா நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு ரொம்ப ஆரோக்கியமா வாழுங்க. அது மட்டும் இல்லாம நம்மளோட யோகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Under then shining off Sangeetha.